அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் எண்ணிக்கையில் எளிமையாக கணக்கிடுற அளவுக்கு தான் வீடுகள் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் ஈஸியாக நம்ம எண்ணிடலாம். ஸோ புதுசாக ஒரு குழந்த பிறந்தாலும் சரி, யாராவது காலம் தவறினாலும் சரி, ஒருவருக்கு ஒருவர் அறியாமல் மறைக்க வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய வாய் வசதி வாய்ப்பு, படிப்பறிவு, உடல் நலம், இன்னும் சொல்லப்போனால் குணநலத்தை கூட ஊரில் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அன்றாட சின்ன சின்ன சண்டைகள் உட்பட உணவு என்ன சமைக்கிறோங்கிற வரைக்குமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு குடும்பம் எப்படி இன்னொரு குடும்பத்தை பற்றி ஆர்வமாக தெரிஞ்சு வச்சுருக்குமோ, அதே மாதிரி தான் ஒவ்வொரு குடும்பமும் மற்றொரு குடும்பத்துக்கு மேலே ஆர்வமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த ஊரில் இருக்கிற பார்க்கறதுக்கு தான் ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியானதாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அந்த ஊரே ஒரு குடும்பந்தான். யாராவது புதியவதாக ஒருத்தர் வாகனத்தில் வராங்க அல்லது புதுசாக ஒருத்தர் அந்த ஊருக்கு வராங்கன்னா கண்டிப்பாக அவங்க புதியவங்க தான் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த ஒவ்வொரு குடும்பமும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் மற்ற குடும்பத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்க ஆர்வமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு புது துணி போட்டுட்டு போனால் கூட அல்லது பேருந்து ஏறினா கூட அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவங்க தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. மற்ற வேலைகளை காட்டிலுமே அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க நிச்சயமாக அறிஞ்சு வச்சுருப்பாங்க. யார் அந்த ஊர்லேருந்து நல்லா படிக்கிறாங்க, யார் வெளியூரில் போய் வேலை செய்கிறாங்க, அது யார், யாரோட பையன், அது உட்பட தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. உண்மையான பிக் பாஸுங்கிறது அந்த கிராமந்தான். ஸோ அத்தனை பேருக்கும் அத்தனை பேரையும் அத்துப்படி தான். அது ஒரு சிலந்தி வலை போல தான், யாரும் எங்கேயும் தப்பிக்க முடியாது. ஆனால் ஏதாவது ஒரு சிறு தேவை ஏற்பட்டால் கூட, ஒரு அத்தியாவசியமான பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட சில கிலோமீட்டர் தூரம் நடந்தோ அல்லது இருசக்கர வாகனத்திலோ அல்லது பேருந்தோ தான் பயணம் செஞ்சு போக போகணும். அந்த பேருந்து கூட நாளுக்கு ஒரு முறை தான் வருது. ஒவ்வொரு ஊர்லேயுமே கட்டாயமாக ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கும். அதே மாதிரி அந்த கிராமத்துலேயும் இருக்கும். பேருந்து நிறுத்தமும் இருக்கும். அதே மாதிரி அந்த கிராமத்துலேயும் இருக்குது. ஆனால் ஒரு செய்தி என்னென்னா எல்லாமே தள்ளி தள்ளி தான் இருக்கும். மாரியம்மன் கோயில் ஒரு புறம் இருக்கும், அன்றாட ரேஷன் பொருள் வாங்குகிற இடம் ஒரு புறம் இருக்கும், பள்ளிக்கூடம் ஒரு புறம் இருக்கும், கிராம நிர்வாக அலுவலகம் அது ஒரு புறம் இருக்கும்.
மருத்துவமனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஒரு பொது கூடமும் தனித்தனியாக தான் இருக்கும். அதாவது தையல் கடை, மளிகை கடை, இன்னும் பிற பலசரக்கு கடைகள், நிறையா கடை தனித்தனியாக அங்கொன்று இங்கொன்றுமா தனிப்பட்டவர்களால் அந்த ஊரில் இருக்கவங்களால் நிர்வகிக்கப்பட்டு வருது. ஏதாவது ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னாவே அன்னைக்கு அரைப்பொழுது கழிந்துடும். இப்படித்தான் அந்த தாத்தாவும் பல ஆண்டுகளாக அந்த கிராமத்தில் வசிச்சுட்டு வராரு. ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அன்னைக்கு அரை பொழுது முடிஞ்சது. தாத்தாவுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, நடந்தே தான் போவார். அவர் தன்னோட படித்த பேரன்கிட்ட தன்னோட இறுதி கால கட்டத்தில் தான் வாழ்க்கையில் க பட்டதெல்லாமே எப்படி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் பேரங்கிட்ட சொல்கிறாரு. அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மருத்துவமனை அப்படிங்கிறது கிடையாது, பெரிய பேருந்து வசதி அப்படிங்கிறது கிடையாது. ஒரு இரண்டு ம மளிகை கடைகள் இருக்குது, பெரிய மருந்து கடைகள் அப்படின்னு கிடையாது. பேருந்து நிறுத்தம் இருக்குது, அதுவும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஸோ சாதாரணமாக சொல்லப்போனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலையில் இருக்க மாதிரி தான் தோணும். ஸோ நடந்து போகிறவங்களுக்கு அது ஒரு அரைப்பொழுது கழிந்த மாதிரி தான். ஸோ இதை தன் பேரங்கிட்ட சொல்லி, அரசே ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு நகரத்தை உருவாக்கியிருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. பேரன் ஆச்சரியமாக பார்க்குறான். அப் அது எப்படி தாத்தா வாய்ப்பு இருக்குது? தாத்தா சொல்கிறாரு, கட்டாயமாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு ஊர்லேயும் அரசுக்குன்னு சொந்தமான சில நிலங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்துல வளாகங்களை கட்டி ஒரே வளாகத்துக்குள்ளேயே அரசு சம்மந்தப்பட்ட அலுவலகங்கள், இன்னும் பல கடைகளை கட்டி ஏலத்தின் மூலமாக வாடகைக்கு விடும் பொழுது அந்த கடைகளில் மருந்து கடைகளோ மளிகை கடைகளோ அல்லது இன்னும் பிற கடைகளும் ஒரே வளாகத்துக்குள்ளே அரசு துறை சார்ந்த அலுவலகங்கள் இயங்குது அப்படின்னா மக்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரே நேரத்தில் நம்மளால் அரை பொழுதில் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் பக்கத்துலேயே ரேஷன் பொருள் வாங்கிக்க முடியும். பக்கத்துலேயே நம்மளால் இன்னும் பிற வேலைகள் இருந்தாலும் நம்மளால் பார்த்துக்க முடியும். மளிகை பொருட்களும் பெற முடியும். அரசோட திட்டங்களை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம எளிமையாக கற்றுக்க முடியும். இதுதான் அந்த கிராமத்துக்குள்ள நகரம் அப்படிங்கிறது. பேருந்து நிறுத்தம் பக்கமாக இருந்ததுன்னா அந்த இடம் இன்னும் செழிப்பாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் அரசு துறை சார்ந்த இடமா இருக்குது அப்படின்னா அதுவும் நல்லாயிருக்கும். சந்தை கூடுற இடமா இருந்தால் இன்னும் அது நல்லாயிருக்கும்.
ஒரு பேருந்து நிறுத்தம், அதுக்கு பக்கத்துலேயே சந்தை கூடுற இடம், அதை சுற்றிலையுமே அரசு அலுவலகங்கள், இன்னும் பிற அரசு கட்டிடத்தில் இயங்கக்கூடிய தனியார் கடைகள், அதாவது ஏலத்தில் விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து தாத்தா தன் பேரன்கிட்ட சொல்கிறாரு. பேரனுக்கு புரியுது தாத்தா என்ன சொல்ல வராருன்னு. ஸோ எல்லாத்துக்கிட்டேயும் கண்டிப்பாக வாகனமும் இருக்காது. அப்படியே வாகனம் இருந்தாலும் ஓட்டிகிட்டு போகக்கூடிய வயசானவங்களால் கண்டிப்பாக முடியாது. அப்போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு நாளும் போய் அலைய முடியாது. இது எல்லாமே ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு இடத்துலையும் கிடைக்கிறத ஒரே இடத்துல கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும்னு தாத்தா நினைக்கிறாருங்கிறது புரியுது. தனக்கு வயசான பின்னாடி கட்டி கண்டிப்பாக நம்மளும் இதே மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துக்காகவும் நம்ம அலைய வேண்டியது இருக்கும். ஒரு நாள் நம்ம ரேஷன் பொருள் வாங்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அந்த இடத்துக்கு போகணும், அல்லது மளிகை பொருட்கள் வாங்கணும்னாலும் இன்னொரு இடத்துக்கு வரணும். அத்தியாவசிய பொருட்களுக்காக மொத்த கிராமமே சில கிலோமீட்டர் தாண்டி போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுது கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கிடைக்க வேண்டிய பொருள்களுமே கொஞ்சம் ஒரு ஒரு மூலையில் இருக்கிறத நினச்சி பேரன் யோசிக்கிறான். இதை யார்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத யோசிக்கிறான். இருந்தாலும் பேரனுக்கு சில விஷயங்கள் தாத்தா சொல்ல வர்றது புரியுது. அவர் தன்னோட பல ஆண்டுகால அனுபவத்திலிருந்து இதை அவர் சொல்லியிருக்காரு. அவர் நிச்சயமாக பல கஷ்டங்கள் பட்டிருக்கிறாரு. இதனால் பேரனும் நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அதுக்கான முயற்சி சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக அரசு சார்ந்த கிராம நிர்வாக அலுவலகமோ அல்லது பொது கூட அரங்கோ அல்லது இந்த போலியோ சொட்டு மருந்து போன்ற முகாம்கள் நடைபெறதுக்கு தேவையான பொது அரங்கு உள்ள இடமோ பேருந்து நிறுத்தமோ மளிகை கடை இன்னும் உட்பட பல கடைகளை ஏலத்தின் மூலியமாக விட்டு அந்த வருமானமும் அந்த கிராமத்தோட நிர்வாகத்துக்கு செலவு பண்ணக்கூடிய அந்த மேலாண்மைக்கே போய் சேர்ற மாதிரி ஏலம் விட்டாங்கன்னா வருடா வருடம் அது இன்னும் நல்லாயிருக்கும். அப்போது ஒரே ஒருத்தருக்கே அந்த மேலாதிக்க தன்மை இல்லாமல் எல்லாருமே அந்த கடையில் விருப்பப்படுறவங்க அந்த ஏலத்தை எடுத்து அந்த கடையை நடத்த முயற்சி பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது யாருமே கடையை உரிமை கொண்டாட மாட்டாங்க. மேலாண்மையும் கண்டிப்பாக இருக்காது. வருட வருடம் ஏலம் கரெக்டாக நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். அப்போது ஒரே இடத்துலையே பல விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் கிராமமும் முன்னேறத்துக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். இதை தான் தாத்தா கிராமத்தில் நகரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒரு ஒரு கிராமத்தையும் இணைக்கிறதுக்கு தேவையான மத்தியஸ்த பகுதி கண்டிப்பாக இருக்கும். அது நிச்சயமாக கோவில் சுற்றினதாக தான் இருக்கும். அப்போது ஒவ்வொரு கிராமத்தில் இருந்தும் இன்னொரு கிராமத்தை இணைக்கக்கூடிய ஒரு சிறு வசதி இருந்தாவே ஒரு ஒரு கிராமத்தையும் இணைச்சோம் அப்படின்னாவே அது ஒரு ஒரு நகரத்தையும் இணைச்ச மாதிரி சமம். ஒரு கிராமத்தில் ஒரு வசதி இருக்கும், இன்னொரு கிராமத்தில் இன்னொரு வசதி இருக்கும். அந்த கிராமங்களை நம்ம அந்த புள்ளிகளை இணைச்சாவே மிகப்பெரிய கோலங்கள் இடலாம். அந்த கோலங்கள் நம்ம நாட்டை ரொம்ப அழகாக மாற்றிடும்.
இதே தான் காந்தியும் கனவு கண்டிருக்காரோ என்னவோ தெரியல, தாத்தாவும் சொல்லியிருக்காரு. இப்போ பேரனுக்கு சில விஷயங்கள் புரியுது. அவன் நிச்சயமாக நல்லா படித்து இதுக்கான முயற்சிகள் எங்கே எப்படி நகர்த்தணும் அப்படிங்கிறத அவன் ஆசை இப்போ தான் துளிர் விட்டுருக்கு. நிச்சயமாக இதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி எடுப்பான். நன்றி.